NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Vanangaan திரைப்படத்தை பற்றி விமர்சனம். Arun Vijay, Roshini Prakash, P Samuthirakani, Mysskin, Ritha, doctor Yogan Chacko, Shanmugaraja, Tarun master, Cheranraj, Daya Senthil, Sayadevi, Kavitha Gopi மற்றும் பல நடிப்பில் ஜி.வி. பிரகாஷ்குமார் மற்றும் சாம்சியஸ் இசையில் பாலா இயக்கத்தில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் படம் Vanangaan. இப்படத்தின் கதையை பொறுத்தவரையில் கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதியில் வாய் பேச முடியாமல் காது கேட்க முடியாமல் ஊமையாக தனது தங்கையுடன் வாழ்ந்து வருகிறார் அருண் விஜய். கன்னியாகுமரி கடலில் சுனாமி ஏற்பட்ட போது தாய் தந்தையரை இழந்த அருண் விஜய் தன்னுடன் அனாதையாகி நின்ற ஒரு குழந்தை ரிதாவை தன் தங்கையாக பாவித்து வளர்த்து வருகிறார். வாய் பேச முடியாத அருண் விஜய் கன்னியாகுமரி பகுதியில் படகு ஓட்டுவது மற்றும் கிணற்றில் தூர்வாருவது போன்ற பல வேலைகள் செய்து தன் தங்கையை காப்பாற்றுகிறார். அப்போது அருண் விஜய் தனது தங்கையுடன் மோட்டார் சைக்கிளில் செல்லும் போது அங்கு திருநங்கைகளை சில ரவுடிகள் அடித்து கேவலப்படுத்துகின்றனர். அந்த ரவுடிகளை அருண் விஜய் அடித்து வீழ்த்தி திருநங்கைகளுக்கு பாதுகாப்பாக செயல்படுகிறார். ஆனால் காவல்துறையிடம் சிக்கி அருண் விஜய் அந்த ரவுடிகளை ஏன் அடித்தார் என்று கேட்கும்போது திருநங்கைகள் அங்கு வந்து தங்களை அசிங்கப்படுத்தும் போது இவர்தான் எங்களை காப்பாற்றினார் என்று கூறுகின்றனர். இந்த குழுவில் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்த பாறை பகுதியில் டூரிஸ்டாக பல மொழிகள் கற்றவராக அருண் விஜய் துரத்தி துரத்தி காலிப்பவராக இருக்கிறார். ரோஷினி பிரகாஷ் அவரும் அவர் தங்கை மற்றும் சர்ச் ஃபாதர் ஆகியோர் காவல்துறை அதிகாரிகளிடம் அருண் விஜய் விடுவிக்குமாறு கெஞ்சுகின்றனர். அதனால் மாற்றுத்திறனாளி ஊமையாக இருப்பதால் காவல்துறை அருண் விஜயை விடுவிக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் எந்த வம்புக்கும் போகக்கூடாது என்ற நிலையில் அருண் விஜயை நல்வழிப்படுத்த சர்ச் ஃபாதர் மாற்றுத்திறனாளிக்கான ஆதரவற்றோர் இல்லத்தில் செக்யூரிட்டி வேலைக்கு அருண் விஜயை சேர்த்து விடுகிறார். அந்த ஆதரவற்ற இல்லத்தில் சாயாதேவி பொறுப்பாளராக இருந்து பணிபுரிந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அந்த ஆதரவற்ற இல்லத்தில் வார்டனாக பணிபுரிபவன் தனது நண்பர்கள் இருவருடன் குளியல் அறையில் மறைந்து கொண்டு மாற்றுத்திறனாளி பெண்கள் குளிப்பதை பார்க்கின்றனர். என கண்டுபிடித்த மாற்றுத்திறனாளி பெண்கள் தாங்கள் குளிப்பதை யாரோ பார்த்து விடுகிறார்கள் என்று பயந்து வெளியில் ஓடி வரும்போது அருண் விஜய் அவர்களை மடக்கி என்ன விஷயம் என்று பூமி பாஷையில் கேட்கிறார். குளிக்கும்போது நடந்த விஷயம் சொல்கிறார். அப்போது அந்த மூன்று பேரையும் துரத்தி சென்று அடித்து நொறுக்கி இருவரை கொலை செய்து விடுகிறார் அருண் விஜய். ஆனால் அவர் கொலை செய்யும் போது அங்கு யாரும் இல்லை. ஆனால் காவல்துறையினர் கொலையாளி யார் என்று தேடும் போது இவரையும் விசாரிக்கின்றனர். இந்த நிலையில் நான் தான் அந்த குற்றவாளி என்று காவல்துறையினர் அருண் விஜய் சொல்கிறார். ஆனால் அவர் தங்கையோ என் அண்ணன் அந்த மாதிரி ஆள் இல்லை, அவர் வாய் பேச முடியாது, அவர் யாரையும் கொலை செய்யவில்லை என்று காவல்துறை அதிகாரியிடம் சொல்லி அழுகிறார். காவல்துறையினர் அருண் விஜயை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். இதில் முக்கிய காவல்துறை அதிகாரி சமுத்திரக்கனி அருண் விஜயை பல விதங்களில் அடித்து உண்மையை கூறுமாறு கேட்கிறார். ஆனால் அருண் விஜய் பெண்கள் நிர்வாணமாக குளித்ததை பார்த்த உண்மையை சொல்லவில்லை. அதனால் அருண் விஜய்க்கு ஜாமீன் கொடுத்து விடுவிக்கின்றனர். ஜாமீன் வெளியே வந்த அருண் விஜய் 2 கொலைகளுக்கு பிறகு மூன்றாவது நபரை தேடி கண்டுபிடித்து அவரையும் கொலை செய்து மரத்தில் மாட்டிவிட்டு நிர்வாணமாக்கி செல்கிறார். இந்த 3 கொலைகளை செய்த அருண் விஜயை கைது செய்த சமுத்திரக்கனி பல விதத்தில் விசாரணை செய்கிறார். ஆனால் அருண் விஜய் அந்த மூவரையும் எதற்காக கொலை செய்தார் என்பதை சொல்ல மறுக்கிறார். பிறகு விஜய் அருண் விஜய்க்கு மயக்க மருந்து கொடுத்து விசாரிக்கும் போது சில உண்மைகள் தெரிய வர இந்த 3 கொலைகளை செய்த அருண் விஜய்க்கு தண்டனை கிடைத்ததா இல்லை என்பதுதான் வணங்கான் படத்தின் கதை. படத்தின் கதாநாயகனாக வாய் பேசாத காது கேளாத கதாபாத்திரத்தில் நடித்த அருண் விஜய் ஒரு ஊமையாக வாழ்ந்திருக்கிறார். அவரது உடல் மொழி, முக பாவனை, சண்டை காட்சிகள் என அனைத்துமே முந்தைய பாலா படங்கள் நடித்த கதாநாயகர்களின் தாக்கம் இருந்தாலும் தனது கதாபாத்திரத்தை உணர்ந்து தனது பாணியில் மிக சிறந்த முறையில் நடித்து மிரட்டியிருக்கிறார். கதாநாயகி ரோஷினி பிரகாஷ் சுறுசுறுப்பான பெண்ணாக கதைக்கேற்றபடி சிறப்பாக நடித்திருக்கிறார். அருண் விஜயின் தங்கையாக நடித்திருக்கிற ரிதா அண்ணனின் பாசத்திற்காக என் காட்சிகளின் நடிப்பில் படம் பார்க்கும் அனைவரையும் கண்கலங்க வைத்திருக்கிறார். டாக்டர் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கும் இயக்குநர்கள் மிஷ்கின் மற்றும் சமுத்திரகனி இருவரும் சில காட்சிகள் வந்தாலும் அவர் நடிப்பு இந்த கதைக்கு பெரிய பலம் என்று தான் சொல்ல வேண்டும். மிஷ்கின் இந்த கதையில முக்கியமான ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஒரு நீதிபதியாக நடித்திருக்கிறார். மிக சிறப்பாக அந்த கதாபாத்திரத்தை அழகாக நடித்து கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே அவர் பேசக்கூடிய வசனங்கள், அதுக்கான காரணங்கள், நியாயங்கள் அவர் எடுத்து சொல்லும்போது உண்மையிலே கைத்தட்டல் பெறுகிறார். அதே மாதிரி சமுத்திரகனியும் அவர் மனிதாபிமானியாக அவர் நடந்து கொள்கிற விதத்தில் அவரும் பாராட்டை பெறுகிறார். டாக்டர் யோகன் சாக்கோ, சண்முகராஜா, அருள்தாஸ், சாயாதேவி, தருண் மாஸ்டர், தயா செந்தில், பாண்டி ரவி, சேனராஜ், கவிதா கோபி, பாலா சிவாஜி, முனீஷ்குமரன், பிருந்தா சாரதி, தீபிகா என மற்ற கதாபாத்திரங்கள் நடித்திருக்கும் அனைவருமே தாங்கள் கொடுத்த பணி மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையில் பாடல்களை கேட்க முடியிருக்கின்றன. சாம்சியஸ் பின்னணி இசையில் சில காட்சிகளில் வசனம் கேட்க முடியாத அளவிற்கு அதிக சத்தம் கேட்கிறது. ஒளிப்பதிவாளர் RP Gurudev சாதாரண மக்களின் வாழ்க்கையையும் அவர்களுடைய உணர்வுகளையும் தத்ரூபமாக படமாக்கியிருக்கிறார். இயக்குனர் பாலா படம் என்றாலே வித்தியாசமான முறையில் இருக்கும் என்று ரசிகர்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த படத்தில் சாதாரண மக்களையும் அவர்களின் வாழ்க்கை வழிகளையும் அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியும் எதிர்த்து நிற்கும் கதாநாயகனை சாதாரண மக்களில் ஒருவனாக ஊமையாக சித்தரித்து படத்தை ரசிக்க வைத்திருக்கிறார் இயக்குனர் பாலா. இப்படத்தின் கதையை பிதாமகன் விக்ரம் கதாபாத்திரத்தை மனதில் வைத்து வாய் பேச முடியாத காது கேளாதவராக உருவாக்கியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பாலாவின் பட்டலில் இருந்து வந்திருக்கும் மற்றொரு அருமையான படைப்பு வணங்கான். அவருக்கு பாராட்டுகள். மொத்தத்தில் வணங்கான் படம் அனைவரையும் கவரும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.